நம்ம வந்து செருப்பை விட கேவலமாக நம்மளை பார்க்குறாங்க. நான் போய் கேட்டிருப்பேன்ல, எனக்கு ஹெல்ப் பண்ணு, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் வந்து ஃப்ரீயாக K Hi hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய லைஃப் ஸ்டோரியை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரியும் நான் என்ன நல்லா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. இன்னும் சில என்னோடய சேட் பக்கங்கள், என்னோடய மறுபக்கங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி என்னோடய இதெல்லாம் நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு வீடியோவாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுக்கிறேன். நான் எதுக்கு நீங்களாம் நினைக்கல எதுக்கு இது தேவையில்லாமல் இந்த மாதிரி சொல்லுது. சில பேர் வந்து நீ என்ன நடந்தாலும் வீடியோஸில் போடுறதால நீ எப்படி இருக்க அப்படின்றத நாங்கள் கேட்கவே வேணாம், எல்லாமே வீடியோஸ்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லா இருந்தால் தெரிஞ்சுக்குவாங்க, சோகமாக தான் ஏன் இப்படி சோகமாக வீடியோஸ் போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்லை. ஒரு சில ஆள் இருக்காங்க, ஒரு சில ஆளை தவிர்த்து எது சொன்னாலும் எதுவுமே சொல்ல முடியல என்னால், வேண்டாம் விட்டுடலாம். பணம் வந்து என்ன வேணால் பண்ணும்னு எனக்கு தெரியும், ஆனால் இவ்வளோ பண்ணுமா அப்படின்றது வந்து கீழே வந்து காய்கறி விற்கிறாங்க. ஸோ கொஞ்சம் ஒரு பணத்தால் வந்து நம்ம என்ன வேணால் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. சத்தியமாக நான் ஒன்று நினச்சிருக்கேன், இன்ஷால்லா என்னோடய ஃப்யூச்சரில் என்னோடய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆனாலும் நான் கண் நல்லா இருந்தேன்னா கண்டிப்பாக இல்லாதவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஒரு கடன் ஆகுது எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன், ஓகேவா? பிடிக்கலன்னா வீடியோ பார்க்காதீங்க, விட்டுருங்க. இல்லை இது என்னதான் சொல்லுதுன்னு பார்க்குறீங்கன்னா பாருங்கள், சரியா? ஏன்னா எனக்குள்ளே இருக்கிற டிப்ரெஷனை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஓகேவா? உங்ககிட்ட ஏன்னா வேறு யாருமே இல்லை எனக்கு சொல்கிறதுக்கு. ஸோ உங்ககிட்ட சொன்னால் எனக்கு நானே பேசிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது, அதனால நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ம் ஒரு ப நான் அப்படி தான் நான் நினச்சி வச்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நான் வந்து என்னோடய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா, ஒருத்தவங்க கடனாக மாட்டியிருந்தாலும் சரி, ஃபினான்ஷியலாக ரொம்ப லோவாக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். எனக்கு சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நான் கண்டிப்பாக நினைப்பேன். என்னையும் அந்த மாதிரி நான் யாரையுமே குறை சொல்லலை, எல்லாராலையும் முடிஞ்ச ஹெல்ப் அவங்கவுங்க பண்ணுவாங்க. நம்ம எல்லாரையுமே போய் இந்த ஹெல்ப் பண்ணுங்க அந்த ஹெல்ப் பண்ணுங்க நம்ம கேட்க மாட்டோம், கேட்கவும் முடியாது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க தேவை தான் ஃபஸ்ட்டு இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, என்கிட்ட அந்த மாதிரி யாராவது வந்து கேட்டாங்கன்னா, என்கிட்ட இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் இந்த வீடியோலேயே உங்களுக்கு எடுத்து போடுவேன், கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணிடுவேன். ஒருத்தவங்க இவ்வளோ டிப்ரெஷனாக ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க, ஆனால் நம்மளால் அதை பண்ண முடிஞ்சால் ஓகே, பண்ண முடியலனாலும் ஓகே, அது அவங்க அவங்க இது. நம்ம வந்து நம்மளோட இதுலேருந்தே நம்ம பார்க்கக்கூடாது, அவங்களுக்கு அங்கே என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சும்மா நான் ஒருத்தவங்கள இவங்கள அவங்களன்னு நான் சொல்லலை, குறிப்பிட்டு நான் சொல்கிறேன். ஒரு மணியால் ஒரு மணி இல்லைன்னா நம்ம வந்து செருப்பை விட கேவலமாக நம்மளை பார்க்குறாங்க. ஒரு மரியாதை இல்லை, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றது இல்லை, எதுவுமே கிடையாது. உங்ககிட்ட பணம் இருந்தால் தான் உனக்கு எல்லாமே.
அப்படின்னு நான் வந்து இப்போது நிறைய நாட்கள் நான் கடந்து வந்துட்டுருக்கேன். நிறைய நான் பார்த்துட்டேன். உன்கிட்ட பணம் இருந்தால் தான் உன்னை மதிப்பாங்க, உங்ககிட்ட பணம் இல்லைன்னா உன்னை மதிக்க மாட்டாங்க, சிம்பிள் அப்படின்றாங்கல்ல. எனக்கு சத்தியமாக புரியல எப்படியா இருப்பாங்க அப்படின்னு இருக்குது. என்ன பண்ணுறது, இவ்வளோ கடன் ஆயிடுச்சு, எல்லாமே எங்களால் தான். ஏன்னா நாங்கள் இது இது பண்ணனால தான் இப்படி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எப்படி தான் ஹேண்டில் பண்ணணும்? என்ன நைட்டும் பகலும் ஒர்க் போகணும், ஓகேவா? அது என்னால் நைட்டு போக முடியல. அவரும் என்ன அவரால் முடிஞ்சது சப்போர்ட் போடுறாரு. இதில் நடுவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வேறு வந்துடுது. எப்படி இப்படி லாக் ஆகணும்? நேரம் சரியில்லாமல் இப்படி லாக் ஆகணுமா? இல்லை எங்கள் மேலே நேரத்து மேலே நம்ம குறைய சொல்லக்கூடாது, நம்ம மேலே தான் தப்பு. நம்ம எப்படி தான் இப்படி லாக் ஆகணும்? கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எனக்கு ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து எந்த சுச்சுவேஷன் கண்ணை மூடி இப்படி ஆகும்னு எனக்கு தெரியல, இப்படி எனக்கு ஆயிடுச்சுன்னு அப்படின்னு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்ணு மூடி எழுந்திரிக்கும் போது இதெல்லாம் சும்மா, இப்போ இப்போ நீ வாங்கி வச்சிருக்க ப்ராப்ளம்ஸ் உனக்கு எல்லாமே அது சும்மா. கண் ஒரு நாள் நான் நிம்மதியாக தூங்கி எந்திரிக்க மாட்டேன். நான் எழுந்த உடனே இதெல்லாம் இல்லை, நான் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற ஹாப்பி லைஃப்க்கே நான் போயிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி இருக்குது எனக்கு. அவ்வளோ டிப்ரெஷனாக இருக்குது. இது வந்து நான் எப்படி தான் கடக்கிறது எனக்கு தெரியல. சரி யூடியூப்லேயாச்சும் வீடியோஸ் போட்டு அதுலேயாச்சும் நல்ல வியூஸ் வந்து அதுலேயாச்சும் ஏதாவது ஏர்ன் பண்ணலான்னு பார்த்தா அதுலேயுமே என்னால் ஏர்ன் பண்ண முடியல. நான் வந்து அன்லக்கி தான், எனக்கு தெரியும். எல்லாத்துலேயுமே எல்லாமே எனக்கு லேட்டாக தான் கிடைக்கும். அது எல்லா விஷயத்துலையுமே சரி, எந்த விஷயமே எனக்கு பட்டுன்னு கிடச்சிடாது. அதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு அழுது எனக்கு வேணாம் எப்பா இது வேண்டவே வேணாம்னு தூக்கி போடும்போது எனக்கு அது என்ன அது தேடி வரும். ஆனால் அந்த மாதிரி தான் வந்து என்னோடய லைஃப்பில் நிறைய அந்த மாதிரி நான் யூடியூப்பை தூக்கி போட்டுறவா அப்படின்னு தோணுது. ஆனால் எனக்கு உள் மனசு வந்து நான் எங்கே ஒர்க் பண்ணாலும் எந்த இடத்துல இருந்தாலும் என்னோடய வேலை அது கிடையாது. இர்ஃபானா நீ சத்தியமாக எனக்கு அப்படி தான் தோணுது. ஒன்று வந்து ஒரு ஆம்பிஷனே இல்லாமல் இருந்துடலாமா? நம்மளுக்கு எந்த ஆம்பிஷனும் இல்லை, நம்ம பாட்டுக்கு வேலைக்கு போவோம், நம்ம பாட்டுக்கு வருவோம். நம்மளுக்கு ஒன்று நம்மளுக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்கிறதால நம்ம என்ன வேணால் பண்ணு, இது உன் உனது இல்லை, இது உனக்கானது இல்லை, இந்த இடம் உனக்கானது இல்லை, இங்கே நீ வர வேண்டியது, இங்கே நீ இப்படி வர வேண்டியது. நான் எனக்கு எனக்குள்ள ஒரு என்ன சொல்கிறது, நீ ஒரு செலிப்ரிட்டி, நீ ஒரு செலிப்ரிட்டி அப்படின்ற மாதிரியே ஒரு மைண்ட் செட்டாக இருக்குது. என்ன பண்ணுறது நான்? இல்லை என் மேலே தப்பா? என்ன பண்ணணும்? எனக்கு ஒன்றுமே எனக்கு புரியல. எப்படி இந்த கடன் அடை யா யாருன்னா ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணணும். உண்மையாக சொல்லப்போனால் நம்ம யாருக்கிட்டையும் ஹெல்ப் கேட்கக்கூடாது. பட் முடியாத சுச்சுவேஷனில் தான் அதுக்கு தான் வந்து ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க. எதுக்குன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஆறுதலாக இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. சரியா? இன்பத்துலேயும் சரி துன்பத்துலேயும் சரி, நீ துன்பத்தில் என் கூட இல்லைன்னா இன்பத்தில் நீ என் கூட இருக்கவே முடியாது. இன்பத்தில் உங்களுக்கு தேவையே இல்லை. ஃபஸ்ட்டு மணி இல்லைன்னா நம்ம வந்து யாருக்குமே தேவையில்லை, நம்ம நம்ம ஒரு தொந்தரவாக தான் இருப்போம். மணி தான் ஆல்வேஸ் அல்டிமேட்டு. அது எனக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் நான் எப்படி ஹேண்டில் பண்ணுவேன்? இது மட்டுமே எனக்கு ஓடிட்டே இருக்குது. எனக்கு டிப்ரெஷனாக இருக்குது. எனக்கு அப்படியே என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. நல்லா சாரி உங்ககிட்டயாவது பேசினா என்ன என் என்னோடய டிப்ரெஷன் மூட் போகும், என்னோடய இது சரியாகும் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். பார்க்குறவங்க கேட்பாங்க, என்னதான் உனக்கு பிரச்சனை? அந்த மாதிரி மட்டும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. என்னதான் உனக்கு பிரச்சனைன்னு கேட்டால் பிபி ஏறுது. ஏன்னா எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதனால தான் எனக்கு ப்ராப்ளம்ஸாக இருக்குது. நான் ஹாப்பியாகவே இல்லை. எனக்கு என்ன சொல் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு அவ்வளோ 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 கஷ்டமாக இருக்குது. இதை நான் எப்படி கடப்பேன்னு எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது எல்லாமே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தான் புரியல, எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும். ஆனால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், லைஃப்பில் வந்து யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் நீங்கள் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உங்களுக்காக அவங்க வந்து நிற்கணும். பட் யாருமே இல்லாமல் மட்டும் இருந்துடாதீங்க. கூட யாரும் பிறக்கலனாலும் சரி, எனக்கெலாம் கூட யாரும் பிறக்கலன்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக நான் ஃபீல் பண்ணுறேன். யாராச்சும் என் கூட பிறந்து இருந்தால் நான் போய் கேட்டிருப்பேன்ல, எனக்கு ஹெல்ப் பண்ணு, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் வந்து ஃப்ரீயாக கேட்கல, கடனாக எனக்கு கொடு, இந்த ஹேண்டில் இந்த சுச்சுவேஷன் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், இதுக்கப்புறம் நான் வந்து நான் உனக்கு ஒரு டூ மந்த்ஸோ த்ரீ மந்த்ஸோ கழித்து நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக எனக்கு கூட பிறந்தவங்க கிட்டே கேட்டிருப்பேன். பட்டு என் என் கூட பிறந்தவங்க இல்லாத எனக்கு சிஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட ஒன்று ரெண்டு நான் கேட்டேன், அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நான் அது இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் நம்ம அது எப்படி சொல்கிறது, நம் நான் இப்போ என் கூட பிறந்தானா எனக்கு இது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன்ல. இந்த கொஞ்சம் நே கொஞ்சம் டேஸாக நான் இதுதான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நம்மளுக்குன்னு யாருமே கூட பிறக்கல, நமக்குன்னு ஒரு ஒருத்தவங்க யாராவது இருக்கணும்ல ஒரு சப்போர்ட்டுக்கு. நான் இப்போ நீ கஷ்டப்படுற, நீ கஷ்டப்படாத, நீ வந்து ஒரு பத்து நாள் என்கிட்ட இருந்துட்டு போ, உனக்கு என்ன பிரச்சனை, என்ன தான் பிரச்சனைன்னு நெக்கலாக கேட்குறது வேற, என்ன பிரச்சனைன்னு பாசமாக கேட்குறது வேற. உங்ககிட்ட வந்து என்கிட்ட யாருனாச்சும் வந்து உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு இந்த ஹெல்ப் பண்ணவா, சரி ஓகே நான் பண்ணுறேன், நீ ஒரு டூ மந்த்ஸோ த்ரீ மந்த்ஸோ திரு.